வடக்கே உள்ள பிளவாரம் சென்றிருக்கின்றார். அதனால் அந்த வாயற்படிக்கு காவல் இருக்கும்படி எனக்கு கட்டளை இட்டு சென்றிருக்கின்றார்.
அப்படியா?
அதனால் இப்போ இருவருமாக சேர்ந்து அங்கே செல்ல வேண்டும். புறப்பட போகலாம்.
புறப்படுங்கள் ஐயனே.
ஆஞ்சநேயா, பார்த்தாயா, நாமோ காவலுக்கு வந்து 28 மாத காலங்கள் ஆகிவிட்டது.
ஐயா
ஆனால் இதுவரை அங்கு என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ ஒன்றுமே புரியவில்லையே.
இளையரே, நாம் இருவருமே காவல் புரிந்து கொண்டு இருக்கும் நேரத்தில் ஏதோ கூச்சலாக தெரிகிறது, ஒன்றும் புரியவில்லையே. இந்த புகைவாறு புகையின் வழியாக ரத்த வெள்ளங்கள் ஆறாக திரண்டு ஓடி வருகிறது. காரணம் என்று புரியவில்லையே.
தெரியவில்லை. யாரது?
யாரது?
ஆஞ்சநேயா, சுக்ரீவா,
யாரது?
யாரது?
நான் தான் மனதிலே முடிந்த ஜாம்புவேந்தன் பேசுகின்றேன்.
ஜாம்புவந்தரா?
இந்த விலகுவாரத்தின் வாய்ப்பையில் பீரிட்டு வருகின்றது, ஆறாக புகைந்தது ரோமம் கலந்த ரத்தம். இது உன்னுடைய அண்ணன் வாலிக்கும் இருக்கின்றது, மாயாவிக்கும் இருக்கின்றது. ஆனால் மாயாவியோ மாயாஜலம், மந்திரஜலம், தந்திரஜலம் அத்தனையும் கற்றுணர்ந்தவன். உன்னுடைய அண்ணனோ வரப்பிரசாய்த்தான். இருப்பினும் செத்தவன் உன்னுடைய அண்ணன் வாலியாகத்தான் இருக்க வேண்டும். 28 மாத காலமாகவே ஆகிவிட்டது. மன்னன் இல்லாத நாடு சுடுகாடு என்பார்கள். இப்பொழுதே சுக்ரீவா, உடனே சென்று நாட்டு மக்களுக்கு நீயே மன்னனாக திகழ வேண்டும் இந்த கிஷ்கிந்தைக்கு. ஓ ஓ, இது ஜாம்புவேந்தனுடைய வாக்கு.
ஆஞ்சநேயா, பார்த்தாயா?
இளையவரே, பார்த்தாயா? வயதிலே முந்தவர் ஞாபகம் என்ன எடுத்து உரைத்தார்? இறந்தது உன்னுடைய அண்ணன் வாலிதான் எடுத்து உரைத்தார். ஆனால் அந்த கொடிய மாயாவை வந்து கொன்றால் நாம் இருவரும் கொன்று விடுவார். ஆகையால் நாம் இருவரும் இந்த மலைகளையும் செடிகளையும் கொடிகளையும் வந்து புகைய வழியை அடைத்துவிட்டு பிறகு கிஷ்கிந்தை சென்றுடலாமா?
ஆகையால் அது மட்டும் இல்லாமல் நாட்டு மக்கள் அனைவரும் மன்னன் இல்லா நாடு பிணம் சுடும் சுடுகாட்டிற்கு சமம் என்று நாட்டிலே இல்லாமல் நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன? ஆமா, விடவே கூடாது.
அதனால் விடக்கூடாது.
ஆமா,
அதனால் இந்நாட்டின் மணிமுடியை
விரைவில் சுட்டிக் கொள்ளலாம்.
முதலில் கற்களால் முற்களால்
பிறகு இந்த குகையை வழி அணுகி ராம் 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 ராம். ஐயனே, இந்த கிஷ்கிந்தை இயக்கி நாட்டு மக்கள் அவனை பார்த்து அனைவரும் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். பார்த்தீங்களா? அனைவரும் அழைத்து வந்து விட்டேன்.
அதனால்
ஆனால் இந்த கிஷ்கிந்தை மணிமுடி நீங்கள் சுட்டிக் கொள்ளுங்கள்.
நானா ஆஞ்சநேயா, என்னுடைய அண்ணனுடைய வீரத்தை பற்றி பலத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
உண்மைதான்.
இருந்த பொழுதில் எனக்கு சந்தேகமாக தான் இருக்கின்றது. அப்படி ஒருவேளை என் அண்ணன் உயிரோடு வந்து விட்டால்
வந்துவிட்டால் நாட்டை கொடுத்து விட்டால் போகிறது.
ஏற்றுக்கொள்வாரா?
ஏற்றுக்கொள்வார்.
அதற்கு நீதான், உன்னை நம்பிதான் என் நாட்டின் மணிமுடி ஏற்றுக்கொள்ளப் போகிறேன்.
நான் சொல்லுகின்றேன், என்னை நம்பு, உனக்கு ஒப்பு என்பதே வராது.
உன்னை நம்மள வம்பு வராத.
அமருங்கள் சிம்மாசனத்தில் நாட்டை மணிமுடி.
சுக்கிரீவன் வாழ்க, சுக்கிரீவன் வாழ்க, சுக்கிரீவன் வாழ்க.
வாழ்க அண்ணன் சுக்ரீவன் வாழ்க.
ஐயனே, இந்த கிஷ்கிந்தா மணிமுடியை உனக்கு நான் சூட்டி விட்டேன். சிறப்பாக ஆட்சி புரிந்து
ஆஞ்சநேயா, எங்கே போகின்றாய்?
என்ன
என் நாட்டுக்கு நான் மன்னனாகி விட்டேன். இருந்த பொழுதிலும் எனக்கு துணையாக நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதனால்
அதான் என்ன செய்ய வேண்டும் ஐயனே?
ஒன்றும் செய்ய வேண்டாம். என் நாட்டின் அமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் போதும்.
அமைச்சர் பதவியா எனக்கா?
ஆமா, உனக்கு தான்
தாங்களிடம் கொடுங்கள் ஐயனே.
என் நாட்டின் அமைச்சர் ஆஞ்சநேயர்.
வாழ்க வாழ்க.
சரி, இருந்த பொழுதிலும் இந்த சந்தோஷமான செய்தியை என் மனைவி உரிமையிடம் கூற வேண்டும்.
ஐயா, சரியே சொல்லுங்கள் ஐயனே.
போகலாம்.
ஆமா, என்ன இது? என்னுடைய கணவரை காணவில்லை, வெகு தூரம் ஆகிவிட்டது.
வந்து விட்டேன், வந்து விட்டேன். என்ன உரிமை? அலங்கோலமா? என்ன ஒரு ஆச்சரியமா பாக்குற?
சுவாமி,
அடடே, சிரசிலே மணிமுடி, கரத்திலே செங்கோல், கழுத்திலே மாலை. உரிமை, நானோ காவலுக்கு சென்றேன் அல்லவா? காவலுக்கு சென்ற இடத்தில் 28 மாத காலங்களாக காவல் இருந்து, ஆனால் அவருக்கு சென்ற என் அண்ணனோ திரும்பவில்லை. அந்த நேரத்தில் வயதில் முதிர்ந்த ஜாமவேந்தர் என்ன உரைத்தது தெரியுமா? சமருக்கு சென்ற உன்னுடைய அண்ணன் இறந்து விட்டான். இறந்து விட்டால் மன்னன் இல்லா நாடு சுடுகாடாக காட்சியளிக்கின்றது. அதனால் உடனே சென்று என் நாட்டின் மணிமுடியை ஏற்றுக்கொள் என்று உரைக்க,
சுவாமி, மாமா இறந்து விட்டாரா?
ஆமா, போரில் இருந்து விட்டார்.
என்ன சொல்றீங்க சுவாமி? ஐயோ,
நான் கூறவில்லை, வயதிலே முதிர்ந்த ஜாமவேந்தர் கூறினார்.
அப்படியா?
அதனால் இந்நாட்டுக்கு நான் மன்னனாகி விட்டேன். நான் மன்னன் என்றால் நீ யாரு?
மகாராணி.
மகாராணி.
ஆமாங்க.
சந்தோஷமா? சந்தோஷமா?
என்னங்க, நீங்க மகாராஜானா?
நீ மகாராணி.
நான் மகாராணி.
ஆமா,
என்னங்க நல்லா இருக்குதுங்க.
நல்லாதான் இருக்கும்.
ஆமா,
இனி போக போக நல்லாவே இருக்கும். சரி, இருந்தாலும் இந்த நேரத்தில் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன் அமுதமாய் திறந்து ஒரு அழகான பாடல். சரி கண்ணே உரிமை, சொட்டும் தேனை போல் துள்ளும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டும் தேனை போல் துள்ளும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்வது ஆசை எண்ணங்கள்.
சொர்க்கம்
தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள் அந்த காதல் வெள்ளங்கள் ஒருவர்
ஒருவர் மீது
அந்த மாயாவையை கொன்று குவித்து விட்டேன். என்னுடைய அன்பு தம்பியோ சுக்ரீவன் அண்ணன் வருவான் வருவான் என்று வழி மீது விழிவைத்து காத்திருப்பான். பிளத்துவாரத்தின் வாயிற்படி வருகிறேன். என் தம்பியை சென்று காண்கிறேன். என்னடா இது? இந்த விளதுவாரத்தை விட்டு வெளியே போகும் சமயத்தில் விளதுவாரத்தில் வாயிற்படி கற்களாலயம் முற்களாலயம் அழைத்து வைத்திருக்கின்றது. இதற்கு காவல் இருந்தவன் யார்? என்னோடு கூட பிறந்த என்னுடைய தம்பி சுக்ரீவன். என்னுடைய இன பரம்பரையிலே எனக்கு விரோதிகள் முளைத்து விட்டார்களா? அண்ணன் எப்பொழுது ஒழிவான், தன் சின்ன எப்பொழுது ஏறுவாய் என்று ஆசைப்பட்டு விட்டானா? சுக்ரீவா, இதை வரண்டா, இந்த கற்களும் முற்கள் எனக்கு ஏமாத்திரம். இதை ஒரே உதவியாக உதைக்கிறேன். ஒரே உதவியாக உதைத்தேன். ஒரு யோஜனை துளவு ஓடியது. ஒரு யோஜனை என்றால் 100 மைல் துளவு ஓடி விழுந்தது. வருகின்ற சந்திக்கிறேன் அந்த சந்தானை.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கட்டி பெண்ணை திட்டி கொல்லட்டும், கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கட்டி பெண்ணை திட்டி கொல்லட்டும், மயல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு,
மையல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு.
மயல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு, மனிதர் கொண்ட கோடை கொண்டான்.
கண்ணை உரிமை. என்னங்க
நாம் எப்பொழுதும் காலம் முழுவதும் இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும் இருக்கிறது.
என்னங்க,
உரிமை
உங்களுக்கு மட்டும்தான் என் மேல ஆசையா இருக்குமா? எனக்கு இருக்காதா?
எப்படி
என்னங்க, ஏன் உச்சி மண்டல சுருங்குது, ஏன் உச்சி மண்டல சுருங்குது, பொண்ணான பார்த்தாலே கிருங்குது, கிட்ட நீ வந்தாலே கசங்குது கசங்குது.
அண்ணா, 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 அண்ணா,
யோசனை செய்தாயே, யோசனை செய்தாயே மோசக்காரனே, இக்காரியத்தையும் செய்தாயடா பாவி நீ உடல் என்ன துரோகி.
அண்ணா, வேண்டாம் அண்ணா, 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 வேண்டாம் அண்ணா, அண்ணா,
இக்காரியத்தையும் செய்தாயோடா பாவி நீ என்ன துரோகி மோசக்காரனே, யோசனை செய்தாயே மோசக்காரனே.
அண்ணா, நான் மோசக்காரனா அண்ணா? அப்படி என்ன இன்னும் சாகலையா? இன்னும் சாகல இல்லையா?
வடக்கே சென்ற வாலி செத்தவன் செத்தவன் தான் என்று எல்லோரும் முடிவெடுத்து விட்டீர்களா? அண்ணா இன்னும் சாகவில்லையா? அடா பாவி, டேய்,
வாடி
எங்கு பார்த்தாலும்
மாமா மாமா
ஐயோ, ஏ எடைய போடு, கொஞ்சம் தூரமா நின்று பேசுறீ.
மாமா
ஐயோ,
மாமா இன்னும் சாகலையே மாமா நீங்க?
மாமா ஆனந்தமா ஓடி வந்தாயா? ஓடி வந்த உடனே நான் பார்த்தேன், மாமா இன்னும் நீ சாகலையா?